1ஆம் தேதி நள்ளிரவில் உதயமானது ஒரு குழந்தை. தாயார் மோகனம்மா, தந்தையார் ஜெயராமராஜா அவர்களுக்கு ஆறாவது மகனாக பிறந்தார். தாய் பெற்ற 7 குழந்தைகளிலே வித்தியாசமான சிந்தனைகள் கொண்ட குழந்தையாகவே வெங்கடபோஸ் வளர்ந்தார். பாட்டனார் காலத்தில் கைவிடப்பட்ட சித்த மருத்துவத்தை தன் குடும்பத்தில் யாரும் பயிற்சி செய்யாத போதிலும் இவரின் மரபணுவில் மட்டும் அந்த சித்த அறிவு தங்கியது ஆச்சரியத்துக்குரியது. பள்ளி பருவத்தில் அறிவியலில் மிகவும் ஆர்வம் கொண்ட வெங்கடபோஸ் எதையாவது வைத்து ஆராய்ச்சி செய்து கொண்டு இருந்ததால் தன் தாயாரிடம் திட்டு வாங்கிய கதைகளும் உண்டு. தன்னுடைய பருவ வயதில் உலக அறிவு பெரிதும் இல்லாத போதும் வீட்டிற்கு தெரியாமல் கொல்லிமலைக்கு தனியே செல்வது, பல சித்த பீடங்களில் தங்குவது போன்ற செயல்களை செய்து தன்னுடைய பெற்றோர்களை பீதியில் வைத்திருப்பார். தன்னுடைய 15ஆம் வயதில் 10ஆம் வகுப்பு முடிந்த தருவாயில் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மீது கொண்ட அன்பாலும் பற்றாலும் தன்னுடைய இயற்பெயரான வெங்கடேசன் என்னும் பெயரை வெங்கட போஸ் என்று மாற்றிக்கொண்டார். தன்னுடைய சித்த மருத்துவ ஆராய்ச்சியின் ஆர்வ மிகுதியால் பெரிய பெரிய சித்த மருந்துகளை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அதற்கு போதிய பணம் இல்லாத காரணத்தால் கிடைக்கும் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு அதில் வரும் பணத்தை தன்னுடைய ஆராய்ச்சிக்கே செலவிட்டார். 80களின் இறுதியில் அவரின் சித்த மருத்துவ ஆராய்ச்சிக்கு அந்த காலத்திலேயே 1 லட்சம் வரை செலவானது. கிடைக்கும் வேலையை கொண்டு தன்னுடைய சித்த மருத்துவ ஆராய்ச்சியை தொடர முடியாது என்ற யதார்த்தத்தை அறிந்த வெங்கடபோஸ் முதலில் பணம் ஈட்டுவது அவசியம் என்று உணர்ந்தார். அப்பொழுது அவருக்கு கிடைத்த ஒரு வழிதான் காளான். காளான் வளர்ப்பு முறையில் தன்னுடைய சித்த மருத்துவத்தின் அறிவையும் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியையும் கொண்டு காளான் வளர்ப்பில் பெரும் புரட்சியை உண்டாக்கினார். 90களின் ஆரம்ப கட்டத்தில் காளான் வளர்ப்பில் புரட்சியை ஏற்படுத்திய பிறகு வெங்கடபோஸ் அவர்கள் அந்நாளில் வெளிவந்த பத்திரிகையில் பிரபலமாக தொடங்கினார். அதில் ஈட்டிய பணத்தை வைத்து ஒரு பிரிண்டிங் பிரஸ்ஸை தொடங்கினார். ஒருபுறம் கல்லூரிகளிலும் தொழிற்சாலைகளிலும் மாணவர்களுக்கு காளான் வளர்ப்பை பயிற்சி அளித்துக் கொண்டும், மறுபுறம் தன்னுடைய பிரிண்டிங் பிரஸில் வேலை செய்து கொண்டும், இதற்கு இடைப்பட்ட நேரங்களில் தன்னுடைய சித்த மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டு இருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட பொருளாதாரத்திற்கும் மருத்துவ ஆராய்ச்சிக்கும் போதிய வருமானத்திற்கு மேலேயே பணம் வந்தால் தன்னுடைய சித்த மருத்துவ ஆராய்ச்சியில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாததால் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.